ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Rasi lifestyle. உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்து நோன்பு பிடிச்சி பெருநாள் நல்லபடியாக கொண்டாடினீங்களா? ஈத்துக்கு செலிப்ரேட் வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அப்பொழுது வந்து என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல, கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளத்தில் இருந்தேன். இப்போ சரியாயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். போன வருஷம் சவுதியில் என்னுடைய ஹஸ்பண்டோட ரம்லானையும் ஈத் பெருநாளையும் எனக்கு அல்லாஹ் தாலா எனக்கு அமைச்சு கொடுத்தேன். அதே போன்று இந்த வருஷம் ரம்லானையும் வீட்டில் ரொம்ப சிறப்பாக எனக்கு ரம்லானை அடைய செய்த புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. எல்லா மக்களுக்கும் ரமலான் சிறப்பாக போச்சிங்களா? உங்களுக்காக நானும் துவா செய்தேன். இன்ஷல்லா அடுத்த வருஷம் ரமலானும் நல்லபடியாக எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்து ஆயில நீடித்து ரமலான் அடைகிற பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தாலா கொடுக்கணும். ஆமீன். எல்லா வருஷமும் எங்கள் ஊர் ஸ்டைலில் ரம்லான் அன்னைக்கு வந்து டிஃபன் வந்து வடை, இட்லி இதை மாதிரி தான் போகும். இந்த வருஷம் என்னுடைய ஹஸ்பண்ட் ஊரில் செய்கிறது போல் நான் வந்து டிஃபன் பண்ணியிருந்தேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? இடியப்பம் தாங்க ஸ்பெஷல் அவங்க ஊரில். காயல்பட்டினம், ராமநாதபுரம் சைட்லலாம் வந்து இடியப்பம் அண்டு வட்டலப்பம், கறி குருமா இதுதான் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல். பெருநாள் வந்து இது செய்தால் தான் அவங்களுக்கு பெருநாள் மாதிரி தெரியும். ஸோ இந்த வருஷம் நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இடியப்பம் அண்டு வட்டலப்பம் ரெசிபி, கறி குருமா, சுழியம் வந்து செஞ்சு, கடல் பாசி செஞ்சு நான் வந்து பெருநாள் அன்னைக்கு இது போல் செய்து சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாருமே எல்லார் வீட்லேயும் என்ன டிஃபன் பண்ணீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வட்டலப்பம் ரெசிபி எப்படி ட்ரை பண்ணேன்னா 3 மெத்தடில் ட்ரை பண்ணுவேன். இந்த தடவை வந்து நான் வந்து தேங்காய் பால் வந்து நான் வந்து சேர்த்துக்கல, கவு மில்க்கு தான் சேர்த்துக்கிட்டேன். கவு மில்க்கு சேர்த்து ஒரு 5 முட்டையில் கருப்பட்டி வட்டலப்பம் தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக நல்லா வந்துருந்துச்சு. ஆல்ரெடி நான் வீடியோவில் கருப்பட்டி வட்டலப்பம் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம ஒயிட் சுகரில் செய்கிறதும் ப்ரௌன் சுகரில் செய்கிறதும். ஒரு ஸ்பூன் உடச்சக்கல்ல சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பதில் டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா புட்டிங் மாதிரி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது யாருக்கெல்லாம் வந்து இடியப்பத்தோட காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்? எங்கள் வீட்டில் வந்து இடியப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும்.
நான் மோஸ்ட்லி இடியப்பம் ஆப்பம் செய்யும் போதெல்லாம் வட்டலப்பம் கஞ்சி ரெசிபி வந்து நான் அடிக்கடி செய்வேன். ரொம்பவே வந்து இடியப்பத்துக்கு வந்து அது காம்பினேஷனாக இருக்கும். நம்ம கெட்டியாக இதை மாதிரி சாப்பிட்றத விட கஞ்சியாக நம்ம வந்து ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் போடுற வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. வாட்சிங் for thank you, see you, bye.